அவர் அதிமுகவில் இன்னொருக்கு போனி ஆக மாட்டோம்னு நினச்சிக்கிட்டு காங்கிரஸுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டாரோ என்னமோ தெரியல. இளம் தலைவர் என்ன சொன்னீங்க, என்ன சொல்லியிருக்காரு?
நான் ரசித்து மகிழ்ந்த இளம் தலைவர்.
எதெல்லாம் ரசிச்சாருன்னு தெரியல. ரகசியமாக போய் சீன தூதரை சந்தித்துட்டு வந்தாரே, அதை ரசிச்சாரா? தான் சொந்த கட்சி சொத்தை ஆட்டையப்பட்டான் பத்தியா, அவன் தான் சிறந்த மனிதன், சிறந்த தலைவன் அப்படின்னு ரசிக்கிறார் செல்லூர் ராஜு. சார், edapadi யே வீக்கான தலைவர் தானே சார். அவர் முதலமைச்சராக நாலரை வருஷம் இருந்தார். அந்த நாலரை வருஷத்துல நாற்பதாயிரம் போராட்டம் நடந்தது. எந்த போராட்டத்தையும் கட்டுக்குள் கொண்டு வந்து போராட்டம் நடக்காமல் தடுத்து நிற்பதற்கான திராணியற்ற முதலமைச்சராக தானே edapadi இருந்தார். edapadi பழனிசாமிக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் துரோகம். துரோகம் எப்படி செய்யலாம், இதுக்கு அவருக்கு டாக்டரேட் பட்டமே கொடுக்கலாம். இரட்டை இலக்கத்திற்குள் பிஜேபி முடக்கப்படும் சொன்னார். அதான் நடந்துச்சு. தொண்ணூறு சீட்டுக்குள்ள இவங்க இவங்களுடைய வெற்றி வாய்ப்பு தடுக்கப்பட்டுச்சு இல்லை. அப்ப அவருக்கு ஏதோ எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் தெரிஞ்சிருக்கு. களம் பிஜேபிக்கு மிக ஆதரவாக இருக்கிறது. அதை தான் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் பிஜேபியின் ஏஜென்ட் என்பதையோ கைக்கூலி என்பதையோ நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது காங்கிரசினுடைய கையாலாகத்தனத்தினுடைய உச்சம். செவிலியர்களுக்கெல்லாம் நான் பணி நிரந்தரம் செய்வேன்னு சொன்னாரு, செய்ய மாட்டாரு. ஓல்டு பென்ஷன்ஸ்க்கு இப்ப கொடுப்போம் பாரு, செய்ய மாட்டாரு. ரெண்டரை லட்சம் தற்காலிக ஆசிரியர்களை நிரந்தர ஆசிரியர்கள் ஆக்குவேன்னு சொன்னாரு, செய்ய மாட்டாரு.
இப்போ முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்து மகிழ்ந்த இளம் தலைவர் ராகுல் காந்தி தான் அப்படின்னு போட்டுட்டு இருக்காரு, பதிவிட்டிருக்காரு நேற்று. அதே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த பதிவை நீக்கியிருக்காரு தலைமையோட அழுத்தத்தினால. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் அதிமுகவில் இன்னொருக்கு போனி ஆக மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டு காங்கிரஸுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டாரோ என்னமோ தெரியல. இளம் தலைவர் என்ன சொன்னீங்க, என்ன சொல்லியிருக்காரு?
நான் பார்த்து மகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் ராகுல் காந்தி என்று சொல்லியிருக்கார் சார்.
எதெல்லாம் ரசிச்சாருன்னு தெரியல. ரகசியமாக போய் சீன தூதரை சந்தித்துட்டு வந்தாரே, அதை ரசிச்சாரா? சீன உளவாளி கலந்து கொண்ட ஒரு திருமண நிகழ்வில் வந்து தாய்லாந்துக்கு போய் அவங்களோட விடிய விடிய தண்ணியை போட்டு கூத்தடிச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாரு, அதை பார்த்து ரசிச்சாரா? சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்திய தேசிய காங்கிரஸுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வந்தார, ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டு இன்ன வரைக்கும் வெளியிடாமல் வச்சிருக்காங்களே, அதை பார்த்து ரசிச்சாரா செல்லூர் ராஜு? இல்லை நேஷனல் ஹெரால்டு என்கின்ற காங்கிரஸ் பத்திரிகைக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் முழுவதுமாக சோனியாவும் ராகுலும் சேர்ந்து ஆட்டையை போட்டு அதை ரியல் எஸ்டேட்டுக்கு மாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கோடி மதிப்புள்ள சொத்துக்களை தொண்ணூறு கோடி தொண்ணூறு லட்சத்துக்கு வாங்குவ வாங்கியும் அந்த தொண்ணூறு லட்சத்தையும் காங்கிரஸ் ஃபண்டையே எடுத்து வாங்கினதையும் ரசித்து பார்த்தாரா திரு செல்லூர் ராஜு அவர்கள்? இல்லை விசாரணைக்கு செல்லும் பொழுது தன் கட்சி தொண்டர்களை அழைத்து சென்று மிகப்பெரிய கலாட்டாக்களை உருவாக்கி நம்ம ஜோதிமணிலாம் போய் அங்கே வந்து சொர்ணா காவட்டம் போராட்டம்லாம் பண்ணதை பார்த்து வியந்து போய் ரசித்து பார்த்தாரா சார் செல்லூர் ராஜு அவர்கள்? இல்லை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த மக்களை ஜாதி ரீதியாக பிளக்க வேண்டும் என்று நினைத்து தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள், அதை பார்த்து சந்தோஷப்படுறாரா, மகிழ்ச்சி அடைகிறாரா? எதை எதை ரசிக்கிறாருன்னு தெரியும்ல சார். இதை இதை பார்த்து நான் ரசிக்கிறேன், மோடியோட தேசபக்தியை பற்றி நான் ரசிக்கிறேன், மோடியோட ஆன்மீக பக்தியை பற்றி நான் ரசிக்கிறேன், மோடியோடைய மக்கள் நல திட்டங்களை பார்த்து நான் ரசிக்கிறேன் மோடியை அப்படின்னு சொல்லு. நாங்கள் சொல்றோம், நீ சொல்லு, இதனாலலாம் நான் ரசிக்கிறேன்னு சொல்லு. உனக்கு காங்கிரஸ் கட்சி போயா ரசினா ரசிச்சுக்கையா, அது ஒரு பஃபூன்யா. ராகுல் காந்தி ஒரு பஃபூன். ஸ்மிருதி இரானிட்ட தோத்து போனார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அதை பார்த்து ரசிச்சாரா செல்லூர் ராஜு? செல்லூர் ராஜே மாபெரும் விஞ்ஞானி சார். அவர் இப்படிதான் ரசிப்பார். ஒரு தர்மக்கோலை வச்சு ஒட்டுமொத்த வைகை அணையில உள்ள தண்ணீரை வந்து சுண்டிப்படாம எலியிலிருந்து காப்பாத்துறதுக்கான ஒரு சயின்டிபிக்கான ஒரு விஞ்ஞானத்தை கண்டுபிடித்து விஞ்ஞான அறிவு படைத்த மாபெரும் விஞ்ஞானி, தர்மக்கோள் விஞ்ஞானி திரு செல்லூர் ராஜு. அவரு ராகுல் காந்தியை ரசிக்கிறதுல ஒரு பெரிய தப்பு இல்லை. ஏன்னா இவருக்கு இவரே மூளை கட்டவர், இவர் ஒரு இன்னொரு மூளை கட்டவர் ரசிக்க முடியும். புத்திசாலியை ரசிக்க முடியுமா? ஒரு நேர்மையாளரை ரசிக்க முடியுமா? ஒரு திருடன் இன்னொரு திருடனை தான் சார் ரசிப்பான். ஒரு புத்தி இல்லாதவன் இன்னொரு புத்தி இல்லாதவனை ரசிப்பான். செல்லூர் ராஜுக்கும் புத்தி கிடையாது, ராகுல் காந்திக்கும் புத்தி கிடையாது. செல்லூர் ராஜு திருடன், ராகுல் காந்தியும் திருடன். ஸோ திருடனுக்கு திருடன் ஒரு ஒற்றுமையா ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ நம்ம இப்படி திருடணும், நம்மளோட இவன் நல்லா திருடான்டா அப்படின்னு ரசிக்கிறாங்க. நம்மளாச்சும் வந்து அரசு பதவியிலிருந்து அமைச்சராக இருந்து நம்ம திட்டங்கள் மூலமா திருடுறோம். தான் சொந்த கட்சி சொத்தி ஆட்டையப்பட்டான் பத்தியா, அவன் தான் சிறந்த மனிதன், சிறந்த தலைவன் அப்படின்னு ரசிக்கிறார் செல்லூர் ராஜு. இவர் ராகுல் காந்தி வந்து தன் சொந்த கட்சி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை பொது மேடையில் பிரதமரை வைத்துக் கொண்டு கிழிச்சு விட்டேஞ்சார். இதெல்லாம் ரசிச்சிருக்காரு செல்லூர் ராஜு. ஜெயலலிதா அம்மா ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அந்த சட்ட நகலை திரு செல்லூர் ராஜு அவர்கள் பொதுக்கூட்ட மேடையில் கிழித்து எறிந்திருந்தால் இவர் எப்படி கிழித்து எறியப்பட்டிருப்பார் என்பது நாடே அறியும்.
இப்போ நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் சொன்னீங்க. இப்போ ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறப்ப இந்த மாதிரி ட்விட்லாம் போட்டதில்லை. இப்போ ஏன் தலைமை வந்து வீக்காக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார் edapadi யே வீக்கான தலைவர் தானே சார். அவர் முதலமைச்சராக நாலரை வருஷம் இருந்தார். அந்த நாலரை வருஷத்துல நாற்பதாயிரம் போராட்டம் நடந்துச்சு. எந்த போராட்டத்தையும் கட்டுக்குள் கொண்டு வந்து போராட்டம் நடக்காமல் தடுத்து நிற்பதற்கான திராணியற்ற முதலமைச்சராக தானே edapadi இருந்தார். போராட்டத்தை த தடுத்து நிப்பாட்ட முடிஞ்சுதா? இந்த இடத்துல போராட்டம் வெடிக்க போகுது அப்படின்னு உளவுத்துறை உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்காதா? இவர் கையாலாகாதவர் தானே சார் edapadi பழனிசாமியை. edapadi பழனிசாமியை நம்பி இந்த முப்பத்தி ரெண்டு வேட்பாளர்களில் யாராச்சும் ஒரு ஸ்டார் வேட்பாளர் இருக்காங்களா சார்? ஒரே ஒரு ஆள் ஜெயக்குமாரோட பையனை தவிர்த்து பாக்கி முப்பது பேர்ல ஒரே ஒரு ஸ்டார் வேட்பாளர் இருக்காங்களா? இவரை நம்பி இவங்க கட்சிக்காரங்களே போட்டியிட தயாரா இல்லை சார். ஓஎஸ் மணியன் மயிலாடுதுறையில எம்பி கேண்டிடேட்டுக்கு போட்டி போட்டார்ல, இன்னைக்கு போட்டி போட வேண்டியது தானே? வேலுமணி கோ கோயம்புத்தூர்ல போட்டி போட வேண்டியது தானே? உதயகுமார் விருதுநகர்லயும் மதுரையிலேயே போட்டி போட வேண்டியது தானே? உங்க ஏன்னா உங்க தலைமையை உங்க கட்சிக்காரங்களே நம்பல. ஏன்னா நீங்க திராணியற்ற தலைவர். நீ திராணியற்ற தலைவனாக இருப்பதனால தான் தடியெடுத்தவனால் தண்டல்காரனாக உனது கட்சியில கண்ணாமண்ணான்னு பேசிட்டு இருக்கான். ஏன்னா உனக்கு வந்து கட்சியை கட்டுக்கோப்பாக நடத்துவதற்கான வழியும் தெரியல, இந்த அமைச்சர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நாலேஜும் உனக்கு கிடையாது. திரு edapadi palanisamy மிக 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 மோசமான வீக்கான ஒரு அதிமுக தலைவர். இப்படிப்பட்ட அதிமுக அந்த தொண்டர்கள் இவரை நம்பி போவது மண்குதிரையை நம்பி ஆற்றில் இருந்தது சமமான செயல் அப்படி என்பதை அதிமுக தொண்டர்கள் உணரும். edapadi பழனிசாமிக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் துரோகம். துரோகம் எப்படி செய்யலாம், இதுக்கு அவருக்கு டாக்டரேட் பட்டமே கொடுக்கலாம். தன்னை முதலமைச்சராக மாற்றிய திரு திருமதி சசிகலா அவர்களுக்கு முதல் துரோகம். உறுதுணையாக இருந்த டிடிவி தினகரனுக்கு செய்தது இரண்டாவது துரோகம். தினகரன் வெளியே சென்ற பிறகு ஒரு பதினோரு எம்எல்ஏ எம்எல்ஏயோட வெளியே போயிட்டாரோ, ஆட்சி தள்ளாட்டத்தில் இருந்துச்சு. இந்த தள்ளாட்டத்தை பயன்படுத்தி mkstalin முதலமைச்சராக இல்லான்னு கனவு கண்டுட்டு இருந்தப்ப ஓபிஎஸ்ஐ உங்களுடன் இணைத்து வைத்து ஓபிஎஸ் இருந்த எம்எல்ஏக்கள் ஆதரவை கொடுக்க வைத்து உங்களை முதலமைச்சர் பதவியை தக்க வைத்து கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. அதன் முதுகில் குத்திட்டு ஓடிட்டீங்க. அதை ஓபிஎஸ்ஐ நீங்க துரோகின்னு சொல்றீங்க. இதுல பெரிய காமெடி தெரியுதா சார்? ஓபிஎஸ் ஒன்னு உன்னை வந்து முதலமைச்சராக தொடர்றதுக்கு உதவி பண்ண உள்ள வந்தார், அவரை துரோகி பட்டம் கொடுக்குறீங்க. இதெல்லாம் செஞ்சு உங்களை கட்சியை காப்பாற்றி கொடுத்த narendramodi யை தப்பா பேசுறீங்க. பாரதிய ஜனதா கட்சி முதுகுல குத்திட்டு இன்னைக்கு தனி அணி அமைச்சிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் edapadi க்கு மிகச்சிறந்த பாடத்தை புகட்டும். இவங்கெல்லாம் அடங்க மாட்டாங்க சார். ஜெயக்குமாரோ சி வி சண்முகமோ இல்லை முனுசாமியோ இதெல்லாம் வந்து ஓட்ட வாய்ங்க, உடச வாய்ங்க, வெங்கல கடை பாத்திரத்தில் யானை புகுந்தது போல இதுங்கெல்லாம் அதிமுகவினுடைய தீய சக்திகள். அதிமுக தொண்டர்கள் இதை உணர வேண்டும். உங்களுக்கான தலைமை edapadi அல்ல, உங்களுக்கான தலைமை நீங்க தேடுங்க. வீரமிக்க தீரமிக்க செயல் வீரர்களை தேர்ந்தெடுங்கள். இந்த தலைவரை நீங்கள் நம்பி பயணம் செய்தால் அதிமுக என்ற கட்சி அழிந்துவிடும். அந்த அழிவுக்கு காரணமாக edapadi palanisamy இருப்பார், செல்லூர் ராஜு இருப்பார், சி வி சண்முகம் இருப்பார், முனுசாமி இருப்பார், ஜெயக்குமார் இருப்பார். பிஜேபியோட கூட்டணி முடைச்சதுக்கான காரணம் இவங்களால சொல்ல முடிஞ்சா சார்? சிறுபான்மையர் ஓட்டு வங்கி போயிடுங்கிறத தவிர வேற ஏதாச்சும் காரணம் சொல்ல முடிஞ்சா? கூட்டணியில் இருந்தப்ப சிஏவே ஆதரிப்போம், கூட்டணி வெளியே வந்தப்ப சிஏவை எதிர்ப்போம், கூட்டணியில் இருக்கிறப்ப புதிய கல்விக் கொள்கையை ஆதரிப்போம், வெளியே வந்ததை எதிர்ப்போம், கூட்டணியில் இருந்தால் விவசாய சட்டங்களை ஆதரிப்போம், வெளியே வந்தால் எதிர்ப்போம். இது ஒரு அரசியல் நிலைப்பாடா சார்? இவரெல்லாம் ஒரு அரசியல்வாதியா சார்? இவர் தலைமையில கட்சி இருந்தால் செல்லூர் ராஜு போன்ற கோமாளிகள் தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். அதை தடுக்க முடியாது. ஆனால் அதிமுகவினுடைய ஜெயலலிதாவின் தொண்டர்களும் எம்ஜிஆரின் ரசிகர்களும் தொண்டர்களும் இதை உணர்ந்து கொண்டு நீங்கள் சரியான அரசியல் நிலைப்பாட்டை எடுக்க வேண்டுமாய் அதிமுக தொண்டர்களாகிய ரத்தத்தின் ரத்தங்களை அன்புடன் கேட்டுக்கிறேன்.
இந்த முறையும் பாஜக தான் அதிக இடங்களில் வெற்றி பெறும் என பிரசாந்த் கிஷோர் வந்து சொல்லியிருக்கார் சார். அதுக்கு வந்து அவர் பாஜக ஏஜென்ட் என்று விமர்சனம் வைக்கிறாங்க சார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
பிஜேபியோட ஏஜென்ட்டை வச்சு தான் போன தடவை வந்து இங்கே ஏதோ திட்டம்லாம் போட்டாங்க, கட்சியிலேயே சேர்த்துக்கிட்டு காங்கிரஸ் கட்சியிலேயே சேர்த்து அவரை வச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவெல்லாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் சில கண்டிஷன்ஸ் போடுறாரு, என்னென்ன கண்டிஷன்ஸ் இருந்தால் நம்ம வந்து பிஜேபியை வந்து வெல்லலாம் அப்படிங்கிறது போல் அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட் வந்து இவங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. பிரசாந்த் கிஷோரை வெளியே அனுப்பிட்டாங்க. அப்போ அவர் யாருக்கு ஏஜெண்டாக இருந்தார்? அப்போ யாருக்கு சார் ஏஜெண்டாக இருந்தார்? அவர் ஒரு தேர்தல் வியூக கணிப்பாளர். அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்த ஒருத்தர் தான் இப்போ அவர் நிறுவனத்தை ஐபேக்கை நடத்துகிறாரு. அதில் வந்து அவர் பேர் பிரவீன் சம்திங் தெரியல. அவர் வந்து ஒரு ஏதோ மீட்டிங் ஹைதராபாத்தில் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் போய் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காரு. சிறப்பாக என்னை விட மிகச்சிறப்பாக கருத்து கணிப்புலாம் பண்ணுறாருன்னு சொல்கிறாரு. டிவியில் அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறார். சார், அவர் மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தல் நடந்தப்ப பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார்? நம்மளாம் நம்பிட்டு இருந்தோம், நாங்களாம் நம்பிட்டு இருந்தோம், ஆட்சி மாற்றம் மேற்கு வங்கத்தில் ஏற்படும், அந்த அளவுக்கு பூம் இருந்துச்சு மேற்கு வங்கத்தில். பிரசாந்த் கிஷோர் சொன்னார், இரட்டை இலக்கத்திற்குள் பிஜேபி முடக்கப்படும் சொன்னார். அதான் நடந்துச்சு. தொண்ணூறு சீட்டுக்குள்ள இவங்க இவங்களுடைய வெற்றி வாய்ப்பு தடுக்கப்பட்டுச்சு இல்லை. அப்போ அவருக்கு ஏதோ எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் தெரிஞ்சிருக்குது, அதை அவர் அவருக்கு தெரிஞ்சதை சொல்றாரு. அதனால அவர் பிஜேபியினுடைய ஏஜென்ட். அவர் சொல்றார், மோடி தோற்கடிக்க முடியாத தலைவர் இல்லை அப்படின்னு சொல்றார். மோடி பாராளுமன்றத்தில் சொன்ன முன்னூத்தி எழுபதெல்லாம் தொட முடியாது, நானூறெல்லாம் தொட முடியாது, ஆனால் முன்னாடி வாங்கின முன்னூத்தி மூணை விட அதிக சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு களத்தில் ஆய்வு செஞ்சு ஒரு மனுஷன் சொல்றான். களத்தில் ஆய்வு பண்ணி சார், இது வரைக்கும் ஒன்பது கருத்து கணிப்புகள் வந்திருக்குது. ஒன்பது கருத்து கணிப்புகளும் பிஜேபி தலைமையில் ஆட்சி அமைப்புங்கிறத ஊர்ஜிதப்படுத்திருச்சு. அமெரிக்காவில் இருந்த கருத்து கணிப்பு ஒன்று, narendramodi தான் மூன்றாவது முறையாக பதவி பிரதமராக போகிறாருன்னு அவங்களுடைய கருத்து சொல்லிட்டாரு. இந்த வீணா போன திராவிடமணி இருக்காங்கல்ல, மூத்த பத்திரிகையாளர் திராவிடமணிகள், அவங்களுக்கெல்லாம் வந்து மோடியை பிடிக்காது, பிஜேபியை பிடிக்காது. அவங்க ஒரு பொய் பிம்ப தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. நூற்றம்பது சீட்டுக்குள்ள முடங்கிடும், இரநூறு சீட்டுக்குள்ள முடங்கிடும். பிஜேபி வந்து இரநூறு சீட்டுக்குள்ள முடங்கிட்டா வந்து narendramodi பிரதமர் கிடையாது, ஆளை மாத்திடுவாங்க. இப்படி எதோ கண்டமேனிக்கு உடனிட்டு இருக்காரு இந்த திராவிடமணி. இவங்க இவங்க இவங்களுடைய நான் கேட்குற இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி, ஜூன் நாலுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் narendramodi அவர்கள் முன்னூற்றி மூணுக்கு மேலே பிஜேபியை வெற்றி பெற செய்து விட்டால் இவர்கள் இதற்கு மேல் இது எதை பற்றியும் அரசியல் பேச மாட்டார்கள், இவங்களை உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? பிரசாந்த் கிஷோர் இப்ப சொல்றாரு சார், அஞ்சு கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு இந்த அளவுக்கு நடக்கும்னு. அவர் பிஜேபிக்கு எதிரானவர், அவர் மோடிக்கு எதிரானவர். முத முத பிஜேபி தான் அவரை பயன்படுத்தியது. அதுக்கப்புறம் இவர் வந்து தன்னால தான் ஜெயிச்சது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி தனக்கு பிஜேபியில் இதெல்லாம் கிடைக்கணும், அரசாங்கத்தில் இதெல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு கட்டமைப்பு உருவாக்குறப்ப இவரை தூக்கி வெளியே விட்டுட்டாங்க. அடுத்த தேர்தலில் இவங்களே ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து நடந்த மாநில தேர்தலில் இவங்களே ஜெயிக்கிறாங்க. இவங்க இவர் வந்து பிஜேபிக்கு எதிராக தானே மேற்குவங்கத்தில் வேலை செஞ்சார்.
பிஜேபிக்கு எதிராக தானே ஜெகன்மோகன் ரெட்டிக்காக வேலை செஞ்சார், பிஜேபிக்கு எதிராக தானே பஞ்சாப்ல வேலை செஞ்சார், பிஜேபிக்கு எதிராக தானே டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வேலை செஞ்சார், பிஜேபிக்கு எதிராக தானே தமிழ்நாட்டில் வேலை செஞ்சார். இவர் பிஜேபியின் கைக்கூலின்னு இன்னைக்கு சொல்லுவாங்க. நாளைக்கு காங்கிரஸ் ஜெயிக்குன்னு சொல்லிட்டா அரசியல் மாற்றத்தில் அப்போ கைக்கூலி பட்டத்தை அழிச்சிடுவாங்களா சார்? எதையாச்சும் தோல்வி பயத்தில் ஜெயிக்கவே மாட்டோம்னா உங்களுக்கு எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே காங்கிரஸுக்கு தெரியும் நம்ம தோக்க போகிறோம். ஏன்னா கள நிலவரம் அவங்களுக்கு சாதகமாக இல்லை. தமிழ்நாடு, கேரளாவில், கர்நாடகாவில் ஏதோ கொஞ்சம் சீட்டு ஜெயிப்பாங்க. தெலுங்கானாவில் ஆட்சி கட்டில் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியோட பிஜேபி அதிக சீட்டுகளை இங்கே வெல்லும்னு கருத்து கணிப்புகள் சொல்லப்படுது. சில கருத்து கணிப்பு நிபுணர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. மற்ற மாநிலத்திலலாம் ராஜஸ்தானில் ஏதோ ஒரு தொகுதியில ரெண்டு தொகுதியிலே பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிராவில் அதை போல் ரெண்டு மூணு தொகுதியில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை தவிர போன தடவை என்ன ஸ்கோர் அடிச்சுதோ அந்த ஸ்கோரை விட குறைந்தபட்சம் முப்பதுலேருந்து நாற்பது சீட்டு அதிகமாக பிஜேபி தனிப்பட்ட முறையில் தாமரை சின்னத்தில் வெல்லும். கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து நானூற்றி மூணு முதல் நானூற்றி பத்து சீட்டு வரைக்கும் நிச்சயமாக பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி அமையும். அன்னைக்கு இந்த புறம்போக்குகள், இந்த மோடி எதிர்ப்பாளர்கள், இந்த திராவிட மணி வகையறாக்கள் என்ன சொல்ல போறாங்கிறதுக்கான இன்னைக்கு லீடு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஓட்டிங் மிஷினில் பஞ்சாயத்து, எலெக்ஷன் கமிஷன் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுதுங்கிறது போல பொய் தோற்றத்தை, பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு இன்டர்வியூல யாரோ ஒரு அல்லக்கை பேசுறதை பார்த்தேன். உத்தரப்பிரதேசத்தில் முப்பது சீட்டுக்கு மேலே பிஜேபி ஜெயிக்காது. உத்தரப்பிரதேசத்தில் எழுபது சீட்டு ஜெயிச்சுட்டா இந்த ஆள் வந்து அரசியலை விட்டு ஓடி போயிடுவானான்னு தெரியல, அரசியல் பேசுறதை நிப்பாட்டிப்பானான்னு தெரியல. சார், இன்றைக்கு களம் பிஜேபிக்கு மிக ஆதரவாக இருக்கிறது. அதை தான் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் பிஜேபியின் ஏஜென்ட் என்பதையோ கைக்கூலி என்பதையோ நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது காங்கிரசினுடைய கையாலாகத்தனத்தினுடைய உச்சம்.
இந்த ஆட்டையாச்சும் எதிர்கட்சியா காங்கிரஸ் வரும்னு நினைக்கிறீங்களா சார்? கடந்த ரெண்டு முறை எதிர்கட்சியா வரல, இந்த ஆட்டையாச்சும் வருவாங்கன்றது பாருங்க.
சார், எங்கள் தலைவர் narendramodi வந்து ஒரு அதிசய பிறவி, ஒரு தவப்புதல்வன், ஒரு அவதார புருஷன். அவர் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்துட்டா அது நடக்கும். அவர் என்றைக்கு தேர்தல் அரசியலுக்குள் வந்தாரோ அன்று முதல் இன்று வரை தோல்வி கண்டதே இல்லை. அன்று முதல் இன்று வரை ஆட்சி அமைக்காமல் இருந்ததே இல்லை. அவர் சொல்லிட்டாரு, ராகுல் காந்தி வயதை விட கம்மியாக காங்கிரஸ் சீட்டுகளை பெறுன்னு சொல்லியிருக்காரு. அது நடக்கும், எதிர்கட்சி அந்தஸ்தை பெறாது.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் பெறல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் பெறல.
அதுல ஹார்ட்ரிக் அடிச்சிருவாங்க.
கவிஞர் வைரமுத்து வந்து ட்விட்டர்ல ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. திருமணம் என்று சொன்னாலே பெண்கள் எல்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு வைரமுத்து சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
வைரமுத்தெல்லாம் தன்னை விட முப்பது வயது இளைய பெண்ணை பெண்டாள நினைத்த அயோக்கியன் வைரமுத்து. திருமாங்கலத்தை அறுக்கக்கூடியவர்களின் இணைந்து பணியாற்றக்கூடியவர் திரு வைரமுத்து.
திருமணம் தாண்டிய உறவு வைத்துக்கொள், திருமணம் தாண்டிய உறவுன்னு கள்ளக்காதலை நியாயப்படுத்தக்கூடியவர்களின் நண்பராக இருப்பவர் திரு வைரமுத்து. துரோகி வைரமுத்து. பல கவிஞர்களை புதைக்குழியில் தள்ளியவர் திரு வைரமுத்து. பல கவிஞர்களை வளர விடாமல் செய்ததில் மிகப்பெரிய சாதனை படைத்தவர் திரு வைரமுத்து. இவரெல்லாம் இவரே ஒரு மனைவியோட சேர்ந்து வாழலன்னு தான் கேள்விப்படுறேன். நீ எல்லாம் திருமணத்தை பற்றி பேசவே யோகியதை கெட்ட மனிதன் திரு வைரமுத்து அவர்கள். திரு வைரமுத்து அவர்கள் திருமணத்தை கண்டு பெண்கள் பயப்படுவதாக சொன்னால் அந்த பெண்களை போகப் பொருளாக பார்த்த நீ இதை பற்றி பேச உனக்கு யோகியதையே கிடையாது. வைரமுத்துக்கு யோகியதையே கிடையாது. ஓ மேல ஒரு பெண் குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாள், அதுக்கு நீ என்ன பதில் சொல்லு. அதுக்கப்புறம் திருமணத்தை பார்த்து பெண்கள் பயப்படுறாங்களா ஆண்கள் பயப்படுறாங்களாங்கிறத பற்றி பேசலாம். ஏதாச்சும் பேசணும், எதையாச்சும் உளரணுங்கிறதே இந்த திராவிட சிந்தனையாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய அஜெண்டாவாக இருக்குது. எந்த பெண் சார் திருமணத்துக்கு பயந்துக்கிட்டு திருமணம் வேண்டாம்னு தற்கொலை பண்ணியிருக்காங்க? ஏதாச்சும் டேட்டா இருக்கா? வைரமுத்து ஏதாச்சும் டேட்டா இருக்கா? இந்த மாப்பிள்ளை பிடிக்கல, நான் காதலிச்ச பையனை எனக்கு மனம் பிடிக்காம வேற பெண் பையனை மனம் பிடிக்க வைக்கிறாங்க, இதற்கெல்லாம் சில தற்கொலைகள் நடந்திருக்குது, சில வீட்டை விட்டு ஓடி போன சமாச்சாரம் நடந்திருக்கு, பல விஷயங்கள் நடந்திருக்குது. கரெக்டுங்களா? ஆனால் திருமணம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு யாராச்சும் ஏதாச்சும் செஞ்சுருக்காங்களா? திருமணம் பிடிக்கலன்னு சொன்னால் அவங்க திருமணத்தை கடந்து போயிடுவாங்க. அப்படி பல பெண்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பெரும் சமூகம் பெண்களை வந்து திருமண உறவை ஏற்றுக்கொண்டு திருமண பந்தத்தில் தங்களை இணைத்து கொண்டு மிக அற்புதமான குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெண்களை கேவலப்படுத்தக்கூடிய செயலை திரு வைரமுத்து அவர்கள் செஞ்சிருக்காரு. ஏன்னா இவங்க திராவிட சிந்தனையாளர்கள். கருணாநிதியை தலைவரை ஏற்றுக்கிட்டவங்க பின்னாடி எப்படி சார் இருப்பாங்க? பெரியார தலைவரை ஏற்றுக்கிட்டவங்க எப்படி இருப்பான்? இப்படிதான் இருப்பான். பெண்களை இழிவுபடுத்தணும், பெண்களை அசிங்கப்படுத்தணும், பெண்களை அவமானப்படுத்தணும். அதற்கான ட்வீட்டு தான் இந்த ட்வீட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு காவல் ஆய்வாளருக்கும் பேருந்து நடத்துறதுக்கும் ஒரு வாக்குவாதம் ஆகி பஸ் கண்டக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் நீங்கள் வாரண்ட் இருந்தால் பஸ்ஸில் வரலான்ற மாதிரி. இப்போ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, வாரண்ட் இருந்தால் பஸ்ஸில் போய்க்கல, இனிமேல் காவல்துறை வந்து டிக்கெட் எடுத்து தான் போன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தொன்னுல வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, துறை ரீதியாக வந்து நடவடிக்கை கூடாது இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து அவங்களை இது பண்ணுன்ற மாதிரி இப்போ சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நடவடிக்கை சொல்லி போக்குவரத்து துறையை பரிந்துரை பண்ணியிருக்கு. இப்போ என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாருன்னு நினைக்கிறேன்?
சார், காவலர்கள் இந்த காக்கி யூனிஃபார்மை போட்டுட்டா தங்களை கடவுளாக நினச்சிக்கிறாங்க. அதனால தான் பப்ளிக் போனால் மதிக்கிறது இல்லை காவல் நிலையங்களில். அது அதுக்கு சில விதிவிலக்கான காவலர்களும் இருக்காங்க. எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அனைத்து போலீஸ்காரங்களும் அனைத்து காவல்துறை சார்ந்தவர்களும் தவறானவர்களும் நம்ம சித்தரிக்க முடியாது. நல்ல மனிதர்களும் இருக்காங்க அங்கே. மனிதாபிமானம் மிக்க, நேர்மையாக, உண்மையாக, சத்தியமாக, தர்மமோடு, அறத்தோடு செயல்படக்கூடிய காவல்துறையினரும் இருக்கிறாங்க. அவங்க நம்ம கைகூப்பி வணங்கலாம். ஆனால் பெரும்பான்மையான காவலர்கள் எந்த பப்ளிக்கும் மதிக்கிறது இல்லை. வயசு வித்தியாசம் பார்த்து அசை அச வயசு வித்தியாசம் பார்க்காம கூட அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இந்த மூணு வருஷத்தில் லாக்அப் டெத்து மரணங்கள் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா காவல்துறையினர் மேலே ப்ரெஷர் இருக்குது.
பணிச்சுமை இருக்குது, அவங்களுக்கு வார விடுமுறை கிடையாது, சிஎல் கிடையாது. அவங்களுடைய கோரிக்கைகளையும் அவங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் சொல்லக்கூடிய அவங்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய காவலர் சங்கங்கள் கிடையாது. அதனால் காவலர்கள்லாம் ஒரு விதமான மன அழுத்தத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஏற்படுறதா சார் இது எல்லாமே. இதற்கு ஒரு விடிவை ஏற்படுத்தி கொடுக்காமல் ஒட்டுமொத்த காவல்துறையையும் குறை சொல்வதும் நியாயமாக இருக்காது. ஆனால் சிலர் காக்கி யூனிஃபார்ம் போட்டு காவலர்களாக ஆகிவிட்டாலே, போலீஸ்காரர்களாக ஆகிட்டாலே நம்ம எஜமானர் என்கின்ற மனநிலையில் சில காவலர்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு சொல்லுவார் ஸ்டாலின். எதை சார் சொன்னதை செஞ்சிருக்காரு
இல்ல, ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க மாட்டோம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு வந்து என்ன மாதிரி
சார்? அதை தான் சொல்கிறேன், துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க மாட்டேன் பாரு, எடுப்பார். செவிலியர்களுக்கெல்லாம் நான் பணி நிரந்தரம் செய்வேன்னு சொன்னார், செய்ய மாட்டார். ஓல்டு பென்ஷன்ஸ்க்கு இப்போ கொடுப்போம் பாரு, செய்ய மாட்டார். ரெண்டரை லட்சம் தற்காலிக ஆசிரியர்களை நிரந்தர பணியிடமா நிரந்தர ஆசிரியர்களாக்குவேன்னு சொன்னார், செய்ய மாட்டார்.
முன்னுக்கு முறை முரணாக தான் இது பண்ணும்.
சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று. வாயை திறந்தா பொய், புரட்டு. இதுதானே சார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வர பழைய வரலாறும் இன்றைய வரலாறும். நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுப்போன்னு சொல்லுவாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஒரு கொலை நடந்திருக்கு. தான் கட்சியினுடைய அமைச்சனுடைய தம்பி கொல்லப்பட்டார் திமுக ஆட்சியில், ராமஜெயம் அவர்கள். அதுக்கப்புறம் இப்போ மூணாவது தடவை திமுக ஆட்சியில் இருக்கு. இன்னைய வரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாம திணறிட்டு இருக்கு திமுக. தான் கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் கொல்லப்பட்டிருக்காரு. குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, கொலையா தற்கொலையான்னு இன்னும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்படிப்பட்ட காவல்துறையை தன் தலைமையில் வச்சிருக்கிறார். ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஸ்டேஷனில் லாக்அப் டெத் நடந்துருச்சு. எதிர்கட்சிகள் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு முதலமைச்சர் ஒரு அறிக்கை வாசிக்கிறார். அந்த பையனுக்கு காக்கா வலிப்பு இருந்தது, காக்கா வலிப்பால் அந்த பையன் இறந்து போயிட்டான், அது வந்து போலீஸ்காரர்கள் தாக்கியதால் இறக்கலை அப்படின்னு சட்டமன்றத்தில் வாசிக்கிறார். அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. கழுத்து நெரிக்கப்பட்டு மூச்சு திணறி தான் அந்த பையன் இறந்துருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வருது. அதையும் ஒரு வாசிக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை தந்த காவல்துறை சிட்டி கமிஷனரை காவல்துறையிலேயே தலைவராக பதவி உயர்வு கொடுக்கிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு பாஸ்போர்ட் ஊழல் வழக்கில் திருட்டுத்தனமான பாஸ்போர்ட் கொடுத்து பொய்யான பாஸ்போர்ட் கொடுத்த வழக்கில் ஒரு போலீஸ் அதிகாரி குற்றம் சாட்டப்படுகிறார். அவர் உளவுத்துறை தலைவராக வச்சிருந்தாரு. ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு ஊழல் குற்றவாளியாக கருதப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பவரை அமைச்சராக ஒரு ஆறு மாசம் வச்சிருந்தாரு. இவர் அமைச்சர்களை வந்து நீக்கல, தான் அமைச்சரா இருக்கிறதுனாலதான் தமக்கு ஜாமீன் கிடைக்கல அப்படின்னு அவரா நினைச்சு செந்தில் பாலாஜியா ராஜினாமா பண்றாரு. புரியுதுங்களா? அவர் ராஜினாமா பண்ணா இவர் அமைச்சர்ல இருந்து நீக்க போறதில்ல.
இப்படிப்பட்டவர்கள் தான் சார் திமுக காரங்க. திமுக காரங்களுக்கு சொல்லும் செயலும் வேறு வேறானவை. திமுக என்பது தீய சக்தி, திமுக என்பது மக்கள் விரோத கட்சி. திமுக அப்படிதான் தொடர்ந்து செய்யும். இதை தமிழக மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நம்ம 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 கத்த தான் முடியும், சொல்ல தான் முடியும். புரிஞ்சிக்க வேண்டியது தமிழக மக்கள். நாலாயிரம் கோடி செலவு பண்ணதான் சொன்னாங்க சென்னைக்கு. மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு பப்ளிக்லாம் நாலாயிரம் கோடி எங்கன்னு கேள்வி கேட்டதும் ரெண்டாயிரம் கோடி தான் செலவு பண்ணாங்க. அப்போ நாலாயிரம் கோடின்னு சொன்னது பொய்யா, ரெண்டாயிரம் கோடி சொன்னது உண்மையா? இதை சிந்திச்சு பார்த்து தமிழக சென்னை வாழ் மக்கள் தே ஓட்டுச்சாவடிக்கு போயிருக்கணும். அப்படி ஓட்டுச்சாவடிக்கு போய் இருந்தால் திமுக மூன்று சென்னை தொகுதிகளிலும் மண்ணை கவ்வி இருக்கணும், கவ்வணும். நாலாம் தேதி தெரியும் சென்னை மக்கள் எப்படி வந்து அரசியல் ஞானத்தோட அரசியல் தெளிவோட இந்த ஆட்சி நமக்கு எவ்வளவு பெரிய கேவலத்தையும் சங்கடங்களையும் சிரமத்தையும் கொடுத்தது என்பதற்கான பதிலை சொல்லியிருக்காங்களா, இல்லை எரும மாட்டு மேலே மழை பெஞ்சாப்புல திரும்பவும் அந்த பக்கம் ஓட்டளித்திருக்கிறார்கள் என்பது ஜூன் நாலாம் தேதி தெரியும். திமுகனாலே அவங்க சொல் ஒன்று செயல் ஒன்று சார். இது வந்து மறுக்க முடியாத மாற்ற முடியாத ஒரு உண்மை. செங்கலை தூக்கிட்டு சுத்தினார், இந்த எய்ம்ஸ் வரப்போகுது. இவர் செங்கலை தூக்கி சுத்துற காலத்திலேருந்தே இந்த வருஷத்துக்குள்ள செப்டம்பருக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பருக்குள்ள எய்ம்ஸ் வந்துடணும்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். இன்னும் இப்போ முப்பத்தி மூணு மாதத்தில் எய்ம்ஸ் செயல்பாட்டுக்கு வரும்னு நேற்று அறிக்கையே வந்துருச்சு. ஃபண்டு ஒதுக்கி அலோகேட் பண்ணியாச்சு. உங்கள் சுற்றுச்சூழல் துறை அம இது கொடுத்துருச்சு, பர்மிஷன் கொடுத்துருச்சு, கட்டுமான பணிகள் துவங்கிடுச்சு. இன்னும் முப்பத்தி மூணு மாதத்தில் கட்டுமானத்தை பண்ணி நாங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒப்படைச்சிடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மத்திய அரசு தேவையான ஃபண்டை ஒதுக்கிடுச்சு, கட்டிட்டாங்க. நீங்கள் நாங்குநேரில் சிறப்பு பொருளாதார மண்டலம் ஏற்படுத்துவோம், ஐடி பார்க் உருவாக்கணும்னு சொல்லி உங்கள் தா கருணாநிதி அடிக்கல் நாட்டினார். அவர் முதலமைச்சராக இருந்தப்ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. என்னாச்சு? அதுக்கு எத்தனை செங்கல்ல தூக்கிட்டு வர்றது? உதயநிதி தான் அந்த செங்கலெல்லாம் கொடுக்கணும். ஸோ இவங்க வந்து சார் மக்கள் நலன் சார்ந்து எந்த வேலையும் செய்யறதில்லை சார். மக்களுக்கு விரோதமான, தனக்கு சாதகமான, தன் குடும்பத்திற்கு சாதகமான ஒரு கட்சியையும் ஆட்சியும் தான் தொடர்ந்து நடத்திட்டு வருவாங்க. இவங்க காவலர் மேலாம் ஒரு பெரிய கனிவோ இல்லை அரசு ஊழியர்கள் மீது ஒரு பெரிய மரியாதையோ இவங்களுக்கு கிடைக்காது. சந்தர்ப்பவாதிகள் அந்தந்த சந்தர்ப்பம் தந்தாப்புல அந்தந்த அவங்களுடைய ஓட்டுக்களை பெறுவதற்கு அவங்கள்ட்ட ஏதோ போய் பேசுவாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை வந்துச்சு, போராடினாங்க edapadi தலைமையில். இவர் போனார், போய் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் உங்கள் நிலுவையில் உள்ள பென்ஷன் தொகையெல்லாம் கொடுத்துருவோம்னு சொன்னார். இன்னை வரைக்கும் கொடுக்கல. இப்பயும் போராடுறாங்க போக்குவரத்து தொழிலாளர்கள், இன்னைக்கும் போராடுறாங்க. நர்ஸுங்களுக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தீங்க. இப்போ கொரோனா காலத்தில் நியமிக்கப்பட்ட த தற்காலிக இப்போ செவிலியர்களெல்லாம் நாங்கள் வந்து இப்போ நிரந்தரமாக்குவோம்னு நிரந்தரமாக்கலை. அவங்க வந்து டிபிஐயில் போராடிட்டு இருக்காங்க. ஆசிரியர்களை சொன்னீங்க, அவங்க வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. எதை செஞ்சிருக்கீங்க? இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு மீத்தேன் எடுப்பதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதே mkstalin. எதிர்கட்சியானது இவரே களத்தில் போய் திமுக போராடும். ஜல்லிக்கட்டை தடை பண்ணது திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம். திரும்ப ஜல்லிக்கட்டுக்காக இவங்களே குரல் கொடுத்து போராடுவாங்க. அப்பம் பெயர்ல ஜல்லிக்கட்டுக்கு அரங்கம் அமைப்பாங்க. அன்னைக்கே ஏன் தடுத்த, தடுக்கிறது ஏன் துணை போன? நீட் தேர்வுக்கான மசோதாவை பாராளுமன்றத்தில் இவங்க கட்சி அமைச்சரே தாக்கல் பண்ணுவார். திரும்ப நீட்டுக்கு எதிர்த்து இவங்களே போராடுவாங்க. ஹிந்தி வேண்டாமாங்க, இவங்களே ஹிந்தி பள்ளி சொல்ற பள்ளிக்கூடத்தை நடத்துவாங்க. இவர்கள் மக்கள் விரோத தீய சக்தி திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும். அதுல எந்த விதமான இருவேறுபட்ட கருத்துக்களும் இல்லை. சொன்னதை செய்ய மாட்டாங்க. காவலர்கள் மீது கரிசனம்லாம் கிடையாது. நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, எடுப்பாங்க. எடுப்பேன்னு சொல்லுவாங்க, எடுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மையான நிலவரம்.
பல சுவாரஸ்யம் தவிர எங்களுக்காக தந்தது ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.